அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி அறுபத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி அறுபத்தி நாலாவது நாளில் ஒரு வருடம் முடிவடைகிறது. ஒரு வருடமாக அமெரிக்காவினுடைய தளராத உதவியோடு பிரான்சு, இட்டலி, ஜெர்மனி போன்ற நாடுகளினுடைய தங்கு தடையற்ற ஆயுத சப்ளை, பண சப்ளை, மனிதர்களே மேன் பவர் என்று சொல்லக்கூடிய மனித ஆற்றல்கள் இவையெல்லாம் கொடுத்தோம். ஒரு சிறு கூட்டம் போராளியை வெற்றி பெற முடியவில்லை. இது அப்பட்டமான வெற்றி. அடுத்தது இந்த ஸ்டேட்டட் கோல்ஸ் என்று சொல்லக்கூடிய அறிவிக்கப்பட்ட இலட்சியங்கள் எதையும் அதை அடையவில்லை. பைத்தியக்கார மாதிரி காசால அப்படியே விட்டுக்கிட்டு நார்தன் இஸ்ரேலுக்கு வந்தது. இப்போ நார்தன் இஸ்ரேலில் வாங்குகிற அடியில் போதாதுன்னு ஹூத்திஸ்டையும் ஈரான்டையும் அடி வாங்கிட்டு இருக்கு. அப்போ இவர்களுடைய நேற்று நான் சொன்னது போல் இந்த டிரைவர் கில்லிங், காரை ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய டிரைவரை கொன்னுட்டா கார் ஓடாதுங்கிற இது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது. கார் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அடுத்தது நேற்று நாலாவது நாளாக பல முனைகளில் உள்ளே புகுவதற்கு ஏற்பாடு செய் முயற்சி செய்திருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான சில இடங்கள் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ராசல் மான் என்ற இடம், அதே மாதிரி மாரூன் அல் ரோம் என்ற இடம், இங்கெல்லாம் எலைட் ஃபோர்ஸை வச்சு ஒரு அடி அடித்து உள்ளே போயிடலாம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறது. ஆனால் அங்கே நிறைய மரணங்களைத்தான் சந்தித்து இருக்கிறது. இப்பொழுது இந்த யுத்தத்தில் ஹிஸ்புல்லா வேற ஒரு வேலையை செய்கிறாங்க. அது என்னவென்று சொன்னால், சில இஸ்ரேலிய இராணுவத்தினரை காயம்பட்ட நிலையில் அல்லது இறந்த நிலையில் தூக்கிட்டு போயிடறாங்க. எதுக்குன்னு தெரியல. அதை பற்றின முடிச்சு பின்னாடி தான் வரும். இப்போ நேற்று நிறைய அப்படி நடந்திருக்கு. அதில் ரிசு அதில் பல இடங்களில் இப்படி இந்த மீட்பில் நேருக்கு நேர் சண்டை, இதை தடுக்க வந்த இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இவங்களுக்கும் த சண்டை, அவர்களையும் அடித்து ஒழித்து இருக்கிறார்கள். இப்போ இது எதுக்குங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாக இருந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது கஃபர்ஃபால், அதைசா போன்ற இடங்களில் மீ போன்ற ரெண்டு இடங்களில் நேற்று நிறைய முயற்சி பண்ணியிருக்கிறது. எது இஸ்ரேல் உள்ளே போவதற்கு ஜலாலதைன்ங்கிற இடத்துலையும் முயற்சி பண்ணியிருக்கிறது. மூணு இடத்துலையும் அடி. இதில் என்னன்னா நிறைய ஹெலிகாப்டர் வந்து புறக்கிட்டு போயிட்டே இருக்குதான். அதாவது ஐநூறு அறுநூறு பேர் இறந்தாதான் இவ்வளவு ஹெலிகாப்டர் பறக்கும் என்பது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய போராளிகள், அதே போல் இஸ்ரேலோட இராணுவத்தினர் சொல்லக்கூடிய செய்தி. இப்போ கோலான் ஹைட்ஸுக்கு வந்தால், கோலான் ஹைட்ஸில் இரவு முழு இரவு முழுவதும் ஹெலிகாப்டர் பறந்து கொண்டே இருந்தது என்று கோலான் ஹைட்ஸில் உள்ள அப்பாவி மக் குடிமக்கள் அதை சொல்லி இருக்கிறார்கள். அப்போ அங்கேயும் சரியான அடி. நேற்று கோலான் ஹைட்ஸை ஈராக் தான் அடிச்சிருக்கு மூணு மிசிலை கொண்டு. பெரும்பாலும் சிரியானுடைய கோலான் ஹைட்ஸு சிரியாவுக்கு வந்து சேரும் என்று நினைக்கிறேன். அடுத்தது நூற்றி எண்பத்தெட்டாவது ஃபோர்ஸு, முப்பத்தி ஆறு கோலானி பிரிகேட்ஸு, தொண்ணூற்றி எட்டு பிரிகேட்ஸு, தொண்ணூற்றி ஒன்றாவது ஸ்பெஷல் பிரிகேடு எல்லாரும் சேர்ந்து தான் சண்டை போடுவாங்க. ஆனால் எதையுமே சாதிக்க முடியவில்லை. எல்லா இடம் பயங்கர அடி. இப்போ என்னன்னா, இது ஒரு புது யுக்தியை கண்டுபிடிச்சிருக்காங்க. யார்? ஹிஸ்புல்லா. இஸ்ரேலிய இராணுவம் அமைதியாக போயிட்டு இருக்கும்போது லெப்பைக் யா நசருல்லான்னு ஒரு சத்தம், நசருல்லா வந்து விட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு சத்தம். அடிச்சு புரண்டு விழுந்து ஓடுறான்னு. ஒருவேளை பேபிசாஸ் அவனை நம்புறானா என்னன்னு தெரியல, அடி நிமித்துறானு. அப்போ இந்த ஒரு சத்தம் கேட்ட உடனேயே நமக்கு மரணம் நிச்சயம் என்பதை தெரிந்து கொண்டு ஓடுகிறார்கள். அதே மாதிரி இலியானாங்கிற இடத்த நேற்று அடி நிமித்திருக்காங்க. இதுக்கடையில் நேற்று நான் ஒரு அரசல் புரசலாக உங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னேன். அது என்னன்னு சொன்னால், ஹிஸ்புல்லா ஹிரத்ஸ்மோகா லோயர் கலீலி இந்த இடங்களை கைப்பற்றி இருக்கு உள்ளால் பூந்து இருக்கிறது, அதை கைப்பற்ற இருக்கிறது என்று. அது நம்மை போலவே நிறைய ஊடகங்கள் அதை சொன்னதால் ஹிஸ்புல்லா என்ன ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது என்று சொன்னால், இந்த இடங்களுக்கு இடங்களை நாங்கள் கைப்பற்றி விட்டோம். அதாவது நார்தன், இவன் வந்து சதன் லெபனானை பிடிக்க போனான், அவன் நார்தன் இஸ்ரேலில் சில இடங்களை பிடிச்சிருக்கான் லேண்டில் வந்து. அப்போ ஹிஸ்புல்லா என்ன அறிக்கை விடுதுன்னா, இந்த வதந்திகள் வதந்திகளாகவே இருக்கிறது, அது உண்மையாகும் என்று. இப்போ என்ன அர்த்தம்? இப்போதைக்கு அவசரப்பட்டு எதையும் சொல்லாதீங்க, நாங்கள் பின்னாடி அதை உறுதி செய்வோம். இப்படி பின்னாடி உறுதி செய்ய வேண்டியதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னவென்று சொன்னால், சஃபி அத்தீன் என்ற ஹிஸ்புல்லாவுடைய டெபுட்டி செக்ரட்டரி ஜெனரல் அவர் தான் முதல்ல முன்ன வந்து நான் தான் இனிமே ஹிஸ்புல்லாவை வழி நடத்த போகிறேன் என்று சொன்னார். ஆனால் அதற்கு அடுத்த நாள் ஹசன் நசருல்லாவினுடைய துணை, ஹசன் நசருல்லாவுக்கு துணையாக இருந்த நயீம் காசிம் அவர்கள், நாங்கள் இதுவரைக்கும் யாரையும் அறிவிக்கவில்லை, எங்களிடத்தில் ஒரு சூறா இருக்கிறது, அந்த சூறா முடிவு பண்ணும் என்று சொன்னார். அப்போது நான் உங்களிடத்திலே சொன்னேன், இதில் ஏதோ பிரச்சனை இருக்கு அவங்களுக்குள்ளால. ஒன்றில் இது அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், அல்லது இவர் அங்கே தலையிட வேண்டாம் என்று நினைத்திருப்பார்கள். ஏனென்று சொன்னால் ஹசன் நசருல்லாவினுடைய சன்னின்லா அப்படி இப்படிலாம் அவருக்கு நிறைய டெக்கரேஷன் இருக்கு. இருந்தாலும் அது அவரை அவர்கள் முன்னிலைப்படுத்தவில்லை. நேற்று நாங்கள் ஹசன் நசருல்லாவை கொலை செய்ததை விட ஆழமான ஒரு தாக்குதலை, மிகவும் பயங்கரமான ஒரு தாக்குதலை பங்கர் பஸ்டர் வச்சு அடிச்சிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இன்றைக்கும் அவர்களாலையும் கன்ஃபார்ம் பண்ண முடியலை, இவங்களாலையும் கன்ஃபார்ம் பண்ண முடியல. இதில் ஒரு பெரிய இன்பிட்வீன் the lines நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஹிஸ்புல்லா அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஹிஸ்புல்லா அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு சொல்லலை. அவர் உயிரோட இருக்காருங்கிறதா இப்போ வரைக்கும் உள்ள தகவல். ஆனால் தாக்குதல் பெரிய தாக்குதல் தான். ஆனால் ஹத்தத் அல்லா அப்ரார் என்பவர் ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவர் நேற்று ஷஹீதாகப்பட்டிருக்கிறார். அதற்கு அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தி வீர உரையெல்லாம் நடத்தி இருக்கிறார்கள். அப்போ இந்த செய்தி செய்தியாக வரல. இந்த ரஷ்யன் நியூஸ் இருக்கு பாருங்க, ரஷ்யன் டைம்ஸ், அது சில செய்திகளை தருது. எனக்கு ரஷ்யாவுக்கும் இந்த சேனலுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கு. ரஷ்யா போராளிகளை ஆதரிப்பதால் ரஷ்யன் டைம்ஸும் அதே மாதிரி இருக்கிறது என்று சொல்ல முடியாது. அதுக்கு பிறகு நேற்று கோலான் ஹைட்ஸில் எக்கச்சக்கமான அடி. அப்போ அப்பர் கலீல் இப்போ அவங்களுக்கு கையில் இருக்கு. நேற்று இருபத்தி ஏழு நூற்றி எழுபது நூற்றி எழுபது ராக்கெட்டுகள் வழி இருபத்தஞ்சி இலக்குகளை தாக்கி இருக்கிறது ஹிஸ்புல்லா. இருபத்தஞ்சு நிமிஷத்தில் எழுபது ராக்கெட் ஒரே நேரத்தில் அடிச்சிருக்காங்க. அது எல்லாம் அப்பர் அந்த லோயர் கலீலி டு இது ஹிரத்ஸ்மோகா, இந்த ஏரியா கிரத்ஸ்மோகா டு லோயர் கலீலி என்னுடைய கணிப்பின்படியும் ஹிஸ்புல்லா அதை மறுக்கவில்லை என்பதனாலும் அவர்கள் உள்ளே புகுந்து விட்டார்கள் என்றே தெரிகிறது. இப்பொழுது அவர்களுடைய மிகப்பெரிய ஆயுதம் லெப்பைக்க யா நசரல்லா என்பதாக இருக்கிறது. இதுக்கிடையில் நத்தியானுகு ஒரு விளையாட்டு விளையாடிருக்கான். அதாவது நிறைய இடத்த நம்ம ஆக்கிரமிச்சதாட்டு நீங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்து எனக்கு அனுப்புங்கன்னு, அதை வச்சுட்டு எங்கேயாவது பேசலான்னு பார்த்துருப்பான் போல தெரியுது. ஆனால் அவனுக்கு ஒரு ஃபோட்டோ வந்தது. அந்த ஃபோட்டோவில் இருபது பேர் இறந்து கிடக்கிறதும் பலர் காயமடைந்து கிடக்கிறதும் வந்தது. வெக்ஸ் ஆகி உடனே இஸ்ரேலிய ராணுவத்தை பற்றி ஒன்றை மாற்றுவோம் அவனை மாற்றுவோன்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்திருக்கான். அடுத்தது பல செட்டில்மெண்ட்டுகளில் இருந்து நேத்தும், அதாவது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சு தான் நாங்கள் வச்சுருந்தோம் உள்ள தா நார்தன் இஸ்ரேலில் தாக்குறதுக்கு, வடக்கு இஸ்ரேலில் தாக்குறதுக்கு. இப்போ நாங்கள் நூற்றி எழுபது கிலோமீட்டராக மாற்றி இப்போ எண்பதாக மாற்றிக்கிட்டோம்னு சொல்லு. அப்போ இவங்க இருக்கிற கிரஸ்மோகா டு அப்பர் கலீலிக்கு அந்த பக்கம் தாக்குதல் நடக்கு. இவங்க கைப்பற்றிருக்க இடம் சேஃபாக இருக்குது. கைப்பற்றிருக்கிறத நான் தான் சொல்கிறேன், அவங்க வந்து ரூமர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த rumour remains a rumour but will be declared அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க அறிவிக்க வரைக்கும் எதையும் நாம் சொல்ல வேண்டாம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸை நேற்று பத்து தடவை தாக்கியிருக்காங்க. யார்? அமெரிக்காவும் ஆங்கில நாடும். அவங்க நாலு தாக்குதலை தடுத்திருக்கிறார்கள். மீதி ஆறு எண்ணம் உள்ள விழுந்திருக்கு. ஆனால் இவங்களுடைய யாரும் கேஷுவாலிட்டியை பற்றி எதுவும் சொல்லலை. அதே பிறகு ஹூத்திஸ் நேற்று என்ன செய்திருக்காங்க, ஒரு பெரிய அறிக்கையை விட்டு இருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலுடைய அரப் அலைஸ் வந்து நிச்சயமாக தாக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது வெஸ்ட் பேங்கில் ஒரு பெரிய போராட்டம், ஃபுல் ஸ்ட்ரைக்கை அறிவித்து இருக்கிறார்கள். இனி ஊடகங்களினுடைய மொத்த இடத்தையும் பிடித்து கொண்ட ஒரு விஷயம் நேற்று சையத் அலி காமினி அவர்களினுடைய உரை. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. இப்போ நாங்கள் ரொம்ப சாதாரணமான ஒரு தண்டனை இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கிறோம். அது திரும்ப தாக்குமையானால் அது மிகப்பெரிய தண்டனைகளை வாங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு இந்த அரபு அலைஸ் அரபு நாடுகளை எச்சரித்திருக்கிறார். நீங்கள் இன்னும் இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்க விரும்புகிறோம், ஆனால் நீங்கள் செய்கிற கீழறுப்பு வேலைகளை தாங்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த உரையில் ஒரு இந்த உரையை நேரே அட்டன் பண்ணவங்க பத்து லட்சத்துக்கு மேலே சொல்லுவாங்க, டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. குறையாம ஒரு லட்சம் பேர் வச்சுக்கிடுவோம். அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர் அரபியில் பேசியிருக்காரு. அந்த அரபி டாக் இருக்கு பாருங்க, அது உலகத்தில் பேசப்படாத ஊ ஊடகங்களே கிடையாது. குறிப்பாக அரபுல பேசின அந்த பகுதி அரபு நாடுகளை எச்சரிப்பதாக இருப்பதால் எல்லா அரபு நாடுகளும் அதை போட்டிருக்கு. அரபு நாட்டு மக்கள் இப்பொழுது அதனுடைய அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பி திரும்பி இருக்கிறார்கள். இதுதான் ஒரு புரட்சியினுடைய அடிப்படை. முதல்ல மக்களை அவனுக்கு எதிராக திருப்பணும். மக்கள்லாம் அவன் பக்கத்தில் அவன் ஏதாவது பொய்யை சொல்லி கையில் வச்சுக்கிடுவான்னா அதுக்கு பிறகு நம்ம அங்கே பெருசாக பேசி எதுவுமே நடக்காது. அதில் ஹசன் நஸ்ருல்லாவுடைய உரையில மிக முக்கியமான பகுதி என்னன்னா, ஆப்கானிஸ்தானில் இருந்து ஏமன் வரைக்கும் இஸ்லாத்தின் பெயரால் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம். ஹமாஸு சன்னி முஸ்லீம், ஆப்கானிஸ்தான் பியூர் சன்னி முஸ்லீம். இவங்க இவங்களுக்கும் ஷியாக்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, இவங்களுக்கு சண்டையே இருக்கு, ரெண்டு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் அடிச்சுக்கிட்டவே தயாராக இருக்கிறார்கள் என்றெல்லாம் பத்திரிகை உலகம் எழுதியது. இப்பொழுது அதையும் சேர்த்து இவர் என்ன சொல்றாரு, இஸ்லாமிய உலகம் பெருசா வளர்ந்துட்டு ஆப்கானிஸ்தானில் இருந்து யமன் வரைக்கும் இவை எதிரிகளை, எதிரின்னு சொல்லும்போது மொத்த மேலை நாட்டில் உள்ள எதிரிகளையும் இஸ்லாத்தை எதிர்க்க வேண்டும் நினைக்கின்ற முக்குமூலையில் இருப்பவர்களையும் சேர்த்து சொல்லுகிறார். இஸ்லாத்தின் எதிரிகளை அது தோற்கடிக்கும். அடுத்தால ஒரு இன்டர்னல் எக்ரிமெண்டா ஈரான் என்ன செய்திருக்கின்றனா, இவன் ஆயில் டேங்கர்ஸை தாக்குவானா அல்லது நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாக்குவானாங்கிற ஒரு த பேச்சு நேற்றிலிருந்து அடிபட்டது. நானும் அதை சொன்னேன். இப்போ அவன் ஆயில் டேங்கர்ஸை தாக்க முடியாது, ஏன்னா ஆயில் டேங்கர்ஸு வேறு வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு விட்டன.
ஆயிலை நிரப்பி வெளிநாடுகளுக்கு எண்ணெய் கொண்டு போக வேண்டிய கப்பல்கள் கிளம்பி விட்டன. அடுத்தது நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இவனுக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. எப்படி ஹமாஸில் டனல்ஸ் எங்கே இருக்கு, மாங்காவா தேங்காவான்னு தெரியலையோ அது மாதிரி இதுவும் தெரியாது என்று சொல்லுகிறார்கள். இப்படி அடுத்தது ஹமாஸ். இப்போ என்னன்னா இந்த நெருக்கடியில் ஹமாஸை பற்றி சொல்லுவதை விட்டு போயிரு. ஹமாஸு நேற்று நேற்று ஹமா காசால குண்டு போட்டையில் மூணு படுகொலைகள், பதினாலு பேர் இறந்திருக்கிறார்கள், ஐம்பது பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும், ஆனாலும் எல்லாம் மனித உயிர்கள் தான். அடுத்தது இதுவரைக்கும் நாற்பத்தி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு பேர் தாக்கப்பட்டு ஷஹீதாக இருக்கிறார்கள், தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு என்ன நடந்ததுங்கிறத அமெரிக்காவினுடைய ஃபாரின் அஃபேர்ஸ், ஃபாரின் அஃபேர்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகை. இதில் தான் இதில் வெளிவந்த கட்டுரை தான் பின்னாடி அமெரிக்கா முஸ்லீம் உலகத்தின் மீது நடத்துகின்ற யுத்தத்தை பற்றிய முழு விவரமும் வந்தது. அதுதான் இந்த classes classes of civilization classes of civilizations and the remaking of the world order by P Huntington, Samuel P Huntington. அந்த பத்திரிகை நேற்று ஒரு ஆய்வை வெளியிட்டு இருக்கிறது. இதனோட ஆய்வுகள் நாம் ஆய்வுகளை குறைத்து கூற முடியாது, சரியாக இருக்கும். அது என்ன சொல்லுதுன்னா, தொடர்ந்து அமெரிக்காவினுடைய உதவி, ஃபுல் மொபிலைசேஷன். இஸ்ரா இஸ்ரேலில் ஒரு சாதாரண பதினாலு வயசு பையன் கூட விடப்படவில்லை, எல்லாரும் சேர்ந்து துப்பாக்கியை கையில் கொடுத்து போய் சண்டை போடுன்னு சொல்லியிருக்கான். Full mobilisation. அதுக்கு இதுக்கு பிறகு காசால நீ சாதித்தது ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அங்கே வந்து நீ ஹமாஸ் ஃபுல்லாக சரண்டர் ஆகும், கம்ப்ளீட் விக்டரின்னா, ஆனால் இப்போ அங்கே நடந்திருக்கிறது உன்னுடைய கம்ப்ளீட் டிஃபீட்டு. இதில் இஸ்ரேல் மக்களுடைய மனநிலையும் அதை எடுத்து காட்டுகிறது. அவர்கள் ரெண்டு நிலையில் இருக்கிறார்கள். ஒன்று கம்ப்ளீட்டாக டிஃபீட் ஆகிட்டோங்கிற எண்ணத்தில் இருக்கிறார்கள். இன்னும் பெரும்பாலோர் ஸ்ட்ரெஸ்னால இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இஸ்ரேலில் எங்கே பார்த்தாலும் ஒரு பேச்சு நடைபெறுகிறது, அது how to leave Israel, when to leave Israel ங்கிறதான். இஸ்ரேலை விட்டு நாம் போய்விட வேண்டும், எப்படி போவது, எப்பொழுது போவது என்பதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீ நார்தன் இஸ்ரேலுக்கு போயிருக்க, நார்தன் இஸ்ரேலில் நீ மக்களை கொண்டு குடியேற்றுகின்ற வகையில் நீ எடுத்த ஆக்கிரமிப்பை இவர்கள் உறுதி செய்கிறார்கள். நீ எடுத்த ஆக்கிரமிப்பை பயன்படுத்தி அவர்கள் உன்னுடைய இடத்துக்குள்ளால் வந்து இருக்கிறார்கள். ஆகவே திரும்பும் திசையெல்லாம் உனக்கு தோல்வியை காத்திருக்கிறது. ஆனால் எங்கள் பக்கில் உனக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறோம், நீ வந்து ஒரு கையெழுத்தை போட்டு ஹாஸ்டேஜஸை மீட்டுக்கோ, ஹமாஸ்ட மொத்த காசாவையும் ஒப்படைத்து விடு. சில ஊடகங்கள் ஒப்படைத்து விட்டார்கள் என்று எழுதுகிறது, அதில் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஹமாஸிடம் மொத்தமாக காசாவை ஒப்படைத்து விடு, கையெழுத்து போட்டேன்னா இந்த பக்கம் கொத்து கொத்தா அல்ற பாரு நித்தம் எண்ணூறு தொண்ணூறு தொள்ளாயிரம் இராணுவ வீரர்கள், இராணுவத்தினர், அது நிற்கும். அப்போ இதனுடைய அனாலிசிஸ், ஃபாரின் அஃபேர்ஸோட அனாலிசிஸ் எப்போதுமே எப்படி இருக்குன்னா, இப்போ மக்களையும் இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் கண்டுபிடி கண்டெடுத்து ஒரு ஆய்வை வெளியிட்டானா, இன்னும் அந்த ஆய்வுக்கு என்னமெல்லாம் ரியாக்ஷன் வருதுன்னு பார்த்து இன்னொரு கம்ப்ளீட் அறிக்கையை வெளியிடுவான். அதை நாம் அப்பொழுது பார்ப்போம். அடுத்தது நான் நேற்று சொன்னேன், அல் அஸ்கா பள்ளிவாசலில் இவர்கள் நேற்று யோம் கிப்பூர் விழாவுக்கு போயிருக்கிறார்கள். அவர்கள் தொலை வர வேண்டும். அப்படி இருந்தும் பயங்கர கெடுபிடி, ரெண்டு பேருக்கும் சண்டை அடிதடியே நடந்திருக்கு. மூணு இளைஞர்கள் காயம்பட்டு இருக்கிறார்கள். நாற்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். அதில் பாங்கு சொல்ல தடை. இப்ராஹிம் ஹலீல்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கு, அதை ஃபுல்லாக பூட்டிட்டான். பத்து நாள் ஹாலிடேலையும் பூற்று பூட்டி விட்டான். அது எப்பொழுதுமே இப்போ இப்போ இந்த பத்து நாள் ஹாலிடேலையும் பூட்டி இருக்கும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நேற்று பயங்கர கெடுபிடிக்கிடையும் நாற்பதாயிரம் பேர் தொழுது அல் அக்ஸா இன்று நம்மிடம் இருக்கிறது என்பதை எங்களுக்குத்தான் என்பதை உறுதி. ஹமாஸுடைய சார்பில் நேற்று ரெண்டு ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி பாய்ச்சப்பட்டு இருக்கின்றன. அதில் அஸ்கலான் பகுதி, அதில் பலர் இறந்திருக்கிறார்கள். அதே போல காசாவுக்கு உள்ளாலேயும் ரெண்டு மிசில்களை ஏவி தாக்கி இருக்கிறார்கள். அதிலும் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஹமாஸ் அறிவிக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் எல்லாமே நாங்கள் தடுத்து விட்டோம் என்பதாக பேசியிருக்கிறது. எதை வச்சு தடுத்தியோ? ஹிஸ்புல்லா தாக்குற தாக்குதலில் ஒன்றை கூட தடுக்க முடியல. ஆக நிலைமை இப்பொழுது தலைகீழாக மாறி வருகிறது இஸ்ரேலுக்கு. இப்பொழுது உள்ள ஃபாரின் அஃபேர்ஸ் ஃபாரின் அஃபேர்ஸ் பத்திரிகையினுடைய பேரடாக்ஸ் ஆஃப் இஸ்ரேலி டிஃபீட், இஸ்ரேலுடைய தோல்வியினுடைய பன் முரண்பாடுகள் என்பதை பன்முகங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். பன்முகங்கள் என்ற தலைப்பும் ஆய்வும் அதைத்தான் சொல்லுகிறது. இது போன்ற தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.